ஆயிடும். மாடு வந்து கத்தும். கத்தும் போது ஆடு போகும். அது போய் புல்லு சாப்பிடும். புல்லு சாப்பிட்டு
ஆய் போகும்.
ஆய் போயிட்டு வர்றோம். அந்த ஆயாமா அந்த ஆய எடுத்து சாணிய போட்டு வரச்சு மண்ணு மூடிடுவாங்கன்னா சிக்கன் துக்கம் அவ்வளோதான்.
நீ அம்மா பிள்ளையடி நீ?
ஃபேமிலியோட இருக்க வரேன்.
என்னது?
அப்படியே ஆயிடுங்க.
நீ அம்மா பிள்ளையா மோக்ஷிதா?
ட்விங்ஸ்.
ஏய், நீ அம்மா பிள்ளையாடி?
ட்விங்ஸ் ட்விங்ஸ்.
நீ அம்மா பிள்ளையா?
அம்மா புள்ளியும் அப்பா புள்ளியும்.
ஏய், நடிக்காதடி.
இருங்க, நான் வீடியோ வீடியோ பண்ணிட்டு இருக்கேன்.
சும்மா. என்ன வீடியோ?
நாங்க ரெண்டு பேரும் ட்விங்ஸு. ட்விங்ஸுக்கு அப்புறம் அப்பா, அம்மாக்கு அப்புறம் அப்பா. நாங்க மோக்ஷிதா.
உளராதடி.
என்ன பேசுனா
இருங்க இருங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து டெலீட் பண்ணிடுறீங்களா? அதுக்கப்புறம் டெலீட் பண்ணிடுங்க.
ஆ.
நான் இப்போ சொன்னது இல்ல, நான் அப்ப சொன்னேன்ல, அதை டெலீட் பண்ணிடுங்க.
சரிடி. சரி சொல்லு, நான் எடிட் பண்ணிக்கிறேன்.
ஆ.
ம்.
இல்ல, இப்போ செகண்ட் சொல்றேனா? ஆ, தேர்ட் சொல்றேனா? தேர்ட் சொன்னது ஃபஸ்ட்டு சொன்னேன்ல. ஆ, ட்வின்ஸு அம்மா அப்பா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதை டெலீட் பண்ணிடுங்க.
ம்.
நாங்கள் ரெண்டு பேரும் ட்வின்ஸ். அம்மா அம்மா பண்ணிக்கலாமா? நாங்கள் ரெண்டு பேரும் ட்வின்ஸு. டிங். நாங்கள் ரெண்டு பேரும் twins and then friends, shoot fight friends, எல்லாமே ஷூட்டு ஃபைட்டு ஃப்ரெண்ட்ஸு. பாய்ஸும் கேர்ள்ஸும் ஒன்றா சேர்ந்தா எல்லாருமே விளையாடுவாங்க. விளையாண்டதுக்கப்புறம் ட்விங்ஸ் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறமா ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் ஆகாமல் இருக்கிறவங்களாம் போர் அடிச்சுதான் நம்ம கூட வந்து ட்விங்ஸ் ஆயிடுவாங்க. விளையாண்டு ட்விங்ஸ் ஆயிடுவாங்க. ட்விங்.
ஷூட்டு ஃபைட்டு என்ன வேணா என்ன வேணா பண்ணிக்கோ, என்ன வேணாலும் பண்ணி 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 விளையாண்டுக்கோ. அதுக்கப்புறமா அப்பா கூட நான் விளையாடுவேன். Twinks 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 ரெண்டு பேருக்கும் விளையாடுவேன். அப்பா கூட நுண்டி விளையாடுவேன். நுண்டி விளையாண்டாலும் அண்ணன் அம்மா கூட பட்டாம்பூச்சி விளையாடுவேன்.
போதுண்டி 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 போதுண்டி.
பட்டாம்பூச்சி விளையாண்டானே
கண்டென்ட் இல்லை, நான் வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.
ஏய்
எல்லா வீடியோ டெலீட் பண்ணிக்கோ.
சரிடி சரிடி சரி.
அழகி அழகி குஞ்சு.
எல்லா வீடியோவும் டெலீட் பண்ணிக்கோங்க.
ஏன்?
பையனை காது குத்தணுங்க, அதுக்கு என்னங்க பண்ண போறீங்க?
அழுவா.
ஜுவல்லரி ஷாப் போய் குத்திக்கலாம்.
பத்திரிக்கை வச்சுட்டு வரலாமா?
எதுக்கு பத்திரிக்கை வைக்கணும்? உனக்கெல்லாம் பத்திரிக்கையாக வச்சான்.
எனக்கு
ஆ அடியாய்.
அம்மா அம்மா
ம்
உங்களுக்கு தெலுங்கு தெரியுமாம்மா?
பாத்தீங்க.
அம்மா உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா?
ம்.
எங்க பேசி காமிங்க பார்க்கலாம்.
तुम्हारा नाम क्या है?
मेरा नाम क्या है? मोक्षिता।
<laughs> तुम्हारा क्या नाम क्या है ना? मेरा नाम मोक्षिता।
मेरा नाम मोक्षिता।
மோக்ஷிதா கணக்காயே.
कनागाए कानू
என்ன மலையாளம் மாதிரி இருக்குது.
कानू। Okay bye dear.